மச்சான்.
மச்சான்
ம் ஓகே மச்சான்.
ம்
ம் ஓகே.
இன்னுமா மாட்டோம். பூண்டு குச்சி போகுது மச்சான், என்னைய தாண்டி. ஏய் பூண்டு குச்சி போகுது என்னைய தாண்டி. எடுக்க.
சொல்றிய அப்புறம் நான்
ம் என்ன மச்சான்? மச்சான் பெருசு மச்சான், பெருசு மச்சான். ஓகேப்பா இழுத்தான், நல்லா இழுத்தான். உட்காந்துருப்போம் கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு ஜிலேபி அடிக்கும், ரெண்டு ஜிலேபி அடிக்கும். நீட்டாக இழுத்தான் மச்சான். பெருசு தான் மச்சான். மச்சான் பெருசு மச்சான், இதுவும் பெருசு தான் மச்சான், பெருசு தான் மச்சான். இதுதான் அக்கா போகுதுன்னு நினைக்கிறேன். ஏய் இரு, ஆன் பண்ணிட்டீங்களா? அதுக்கு ஆன் பண்ணதுக்காக ஒரு பெருசு கிடச்சிரு. பெருசு தான் மச்சான். என்ன மச்சான் பெருசாக வர மாதிரியே வருது.
தூக்கி பார்த்தோன்னே சின்னமாகி போயிடுது.
பெருசாக என்ன சும்மாவே இருக்கு ஒரு மாதிரியா. இங்கேயும் இதெல்லாம் வேணாம், போகிற நேரமாக இருந்தாலும் சரி.
எங்கிட்டு மாட்டிருக்கு?
ம் நொடுக்கு தூண்டியாக கொண்டாந்து கள்ளப்படுத்திட்டு போயிடறாங்க மச்சான்.
ம்
நொடுக்கு தூண்டியாக கொண்டாந்து இதெல்லாம் கடிச்சிச்சுன்னா அந்த தூண்டி தாங்குமா?
ம் ம்
நம்ம தூண்டியில் படிக்கிறதே மச்சான் பெருசாக இருக்கணும். வாழ்க்கை வரலாறுலேயே பெருசாக இருக்கணும். நீங்களும் பிடிச்சிருக்க கூடாது, நானும் பிடிச்சிருக்க கூடாது.
ம்
அன்னைக்கு பிடித்தேன் காலையிலேருந்து நப்பியா கடிச்சிட்டு
பெருசு மச்சாய். ஆ ஓகே. நீ பெருசு மச்சாய்,
ஓட்ட முழு பிடிச்சி தானே.
பெருசு மச்சாய்.
ம்
ம் ஆ ஓகே.
இந்த நான் கருவாடு போடுறதுக்கு வா.
அதுவாகவே மாட்டிக்குது மச்சான். நம்ம எது வேண்டாம் மச்சான், அதுவாகவே மாட்டி மீனான்னு தெரியல, மீனா பாம்பு என்ன மச்சான் இது?
ம். இந்த மீன் தான் மச்சான்.
என்ன மச்சான் அது?
மீன் தான்.
அது வித்தியாசமாக போகிறாங்க இங்கிட்ட அங்கிட்டுமா. ஒரு நாளாக சரியான மீன் மச்சானா. பெருசுதான் மச்சான்.
இந்த சிலேபி தான்.
என்ன மச்சான் குதிக்குது
ம்.
பத்தில. காலையில் கிடச்ச கடி எதில் ஏறி வருது நான் மச்சான். தப்பிச்சு போகலாம்னு பூச்சி அதே கொஞ்சோண்டு அள்ளி போடணும் மச்சான். பூச்சி அள்ளி போட்டோம்னா அப்புறம் அள்ளி போட்டோம்னா அப்புறம் நம்ம நம்ம சொல் பேச்சு தான் அது கேட்கும். அப்புறம் நேரத்தில் ஒன்று ரெண்டு பெருசு கிடச்சி நல்லா நறுக்குன்னு மீடியம் சைஸ்
ம்.
அப்படி தான் வருவோம் நாங்கள் அம்மாக்கி. இதுவும் பெருசு தான் மச்சான், பெருசு தான் மச்சான்.
ம், ஓகே மச்சான்.